Tomorrow is a one of the big day. எத்தனை உள்ளங்கள், எத்தனை லட்சக்கணக்கான, எத்தனை கோடிக்கணக்கான உள்ளங்கள் வந்து ரெண்டு ரெண்டரை வருஷமா ஏங்கி போய் காத்துட்டு இருந்து ஒவ்வொரு ஒரு நிமிடியும் ஒவ்வொரு ஒரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு ஒரு மணி நேரங்களும் சரி எவ்வளோ எப்போ வரும் எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடயே வந்து எங்களோட வாழ்க்கையை வந்து டிராவல் ஆச்சு அப்படின்னு வந்து சொல்ல முடியும். பட் ஃபைனலா tomorrow onward February sixth one of the big day for Tamil Nadu, India and world wide. February sixth நாளைக்கு தலை தரிசனம் கிடைக்க போற ஒரு நாள். ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு ஏக்கத்தோட ஒரு எமோஷனலோட நாளைக்கு எங்க தலை ஸ்கிரீன்ல வந்து பார்க்க போறோம். அவ்வளோ ஒரு எக்ஸைட்டிங், அவ்வளோ ஒரு கியூரியஸா வந்திருக்கு. பட் விடாமுயற்சி அப்படிங்கிறது இந்த படமே விடாமுயற்சியா தான் வந்து இந்த படமே ஷூட் பண்ணப்பட்டுச்சு. இந்த விடாமுயற்சிக்கான வெற்றி கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற இந்த வீடியோல வந்து சொல்றேன். இதை பத்தி உள்ள டீட்டெயிலா அந்த வீடியோக்குள்ள வந்து டாக் பண்ண போறோம். அண்ட் உள்ள வீடியோக்குள்ள வந்து போலாம். Hi hello Gautham and G H. Vidaamuyarchi and one of the big day for tomorrow. And பல லட்சங்கள் பல கோடி உள்ளங்கள்னால வரவேற்கக்கூடிய அண்ட் காத்திருந்த ஒட்டுமொத்த திருவிழாவாக மாறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அந்த பிப்ரவரி சிக்ஸ். இந்த நாளுக்காண்டி பல வருஷங்கள், அதாவது ரெண்டு ரெண்டரை வருஷங்களா ஒரு ஏக்கத்தோட இந்த படம் வருமா இல்ல வராதா, என்னைக்கு வரும், எப்ப வரும், ஏதாச்சும் ஒரு அப்டேட் கொடுங்க, இல்ல அப்டேட்டோ அப்டேட்டே வரல, ஏதாச்சும் ஒன்னாச்சும் ஒரு இன்ஃபார்ம் ஆச்சும் பண்ணுங்க, தலை இருக்காரா ஃபர்ஸ்ட், இதுல நடிச்சு முடிச்சுட்டாரா இல்ல நடிச்சிட்டு இருக்காரா அப்படிங்கிறதாச்சும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆகிறக்குள்ளாட்டியும் பல ஏக்கங்கள் ஆனா பல ஒரு விஷயங்களை வந்து இந்த படம் வந்து கொடுத்துருச்சு. இந்த விடாமுயற்சி அப்படிங்கிறது இந்த படம் உண்மையிலேயே விடா விடா விடாமுயற்சியா தான் இந்த படமே ஷூட் பண்ணப்பட்டு அண்ட் டுமாரோ ரிலீஸ் ஆக போகுது பிப்ரவரி சிக்ஸ் அப்படிங்கிற போது ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸைட்டிங் கியூரியஸா தான் வந்திருக்கு. எப்படிதான் இருக்கும் அண்ட் தலை தரிசனம் கிடைக்க போற ஒரு நாள். அண்ட் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், யாரு படம் ரிலீஸ் ரிலீஸ் ஆனாலும் சரி அங்க யாரு கிங் அப்படின்னா எங்க தலை தான். அண்ட் கிங் ஆஃப் ஓப்பனிங் எங்க தலைக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன். நீங்க எதுல வேணா நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பாருங்க, கிங் ஆஃப் ஓப்பனிங் போனீங்க அப்படின்னா யாரோட பேர் வருது யாரோட ஃபேஸ் வருது அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு பெரிய தலையா இருந்தாலும் சரி இங்க வந்து கதை ஓடாது. அது எங்க ஒரே தலை எங்க அஜித் குமார் கிட்ட மட்டும்தான் அந்த அது இங்க கிங்கா நிக்கிறது அப்படின்னா எங்க தலை மட்டும்தான் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல வீடியோல வந்து சொல்றேன். ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படம். சீரியஸா சொல்லணும் அப்படின்னா இப்ப ரீசெண்ட் டைம்ல இந்த படம் ப்ரொமோஷன் அப்படிங்கறத சொல்லிட முடியாது. எங்க தலைக்கு ப்ரொமோஷனே தேவை கிடையாது. ப்ரொமோஷன் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அதெல்லாம் என்னைக்கோ பண்ணியிருப்பாரு. அதெல்லாம் வேணாம், எந்த ஒரு ஐ மீன் எப்படி சொல்றதுன்னா, எந்த ஒரு கூட்டங்களும் எந்த ஒரு கிளப்பும் எதுவுமே, அதாவது ரசிகர் மன்றங்களா இருக்கட்டும், what ever எதுவுமே வேணாம், நான் எதுலையுமே இன்வால்வ் ஆக மாட்டேன், நான் படம் நடிக்கிறேன், என்னோட ஃபேன்ஸ் உண்மையா இருக்காங்க, அவங்களுக்கு நான் உண்மையா இருக்கேன். சந்தானம் அண்ணா சொன்ன மாதிரி தான் இவ்வளோ வெறித்தனமான ஃபேன்ஸையும் பார்த்தது கிடையாது. அண்ட் இவ்வளோ வெறித்தனமான ஃபேன்ஸை ரசிக்கக்கூடிய அவங்களுக்கு உண்மையா இருக்கக்கூடிய அஜித் குமாரையும் இப்படிப்பட்ட ஒரு ஆக்டரையும் பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது உண்மையான எமோஷனலா கனெக்ட் ஆன உண்மையான தலை ஃபேனுக்கு வந்து தெரியும் அது வந்து எவ்வளவு ஒரு எமோஷனல் அப்படிங்கிறது. அதுதான் தலை. தலை is always Thala and A K Ajith Kumar அப்படிங்கிறது இவ்வளவுதான். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தை பத்தி நம்ம பேசும்போது இந்த படமே ஒரு மிகப்பெரிய இந்த டைட்டிலுக்கு ஏத்த ஒரு படமா இருக்கும் அப்படிங்கிறது டைரக்டர் மகிழ் திருமேனி அவரே வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்ட் டைமா நான் அதுதான் நான் சொல்ல வந்தேன், டாபிக் எங்கேயோ போயிருச்சு. இந்த மூவி சம்பந்தமான ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்ல முடியாது, சம் இன்டர்வியூஸ். ப்ரொமோஷன் தலைக்கு பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. படம் ரிலீஸ் ஆனாவே கிங் ஆஃப் ஓப்பனிங் அது தலைக்கு தான். ஆனால் அதுலேயே ப்ரொமோஷன் ஆயிரும். இதுல இந்த வீடியோல நான் எப்பவும் சொல்றேன், தலைக்கு என்ன ஒரு பிளஸ் அண்ட் தளபதிக்கு என்ன ஒரு பிளஸ் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல நான் வந்து சொல்றேன். பட் வீடியோ நடுவில் வந்து சொல்றேன். இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூல அண்ட் மகிழ் சார் இன்டர்வியூ எடுத்தவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த மாதிரி அந்த படம் சார்ந்த பல பேர் ஆரோவா இருக்கட்டும், and Regina Cassandra and Arjun sir வந்து இதுல வந்து இன்னும் இன்வால்வ் ஆன மாதிரி எனக்கு தெரியல. அதாவது அவரை பத்தி எந்த ஒரு வீடியோ அவுட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறேன். பட் இவங்க எல்லாம் சொன்னதை வச்சு பார்க்கும்போது and including this movie director Magizh Thirumeni அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவே கதறிச்சு அப்படிப்பட்ட ஒரு டாக் தான். அஜித் சார்கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க, இந்த பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட எல்லாரும் வந்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சு இந்த ஒரு சர்க்கம்டன்ஸுக்கு தேவையான முக்கியமான அந்த டைம்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஸ்டில் அது அந்த எக்ஸிக்யூட் பண்ண மாதிரி அந்த விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நடக்கல அப்படிங்கிறதா ஒரு விஷயமும். அவங்களும் பல பேர் கஷ்டப்பட்டாங்க. அதுலயும் அவர் வந்து சொல்லியிருப்பாரு, இந்த படத்துல என்னையெல்லாம் தாண்டி அதிகமா உழைச்சது, அதிகமா கஷ்டப்பட்டது, ஒவ்வொரு ஒரு நிமிஷங்களையும் ஒவ்வொரு ஒரு செகண்டையும் உன்னித்து கவனித்து வேலை பார்த்தது யாரு அப்படின்னா அனியாவை தான் இருக்கும். அதாவது அனிருத்தா தான் வந்து இருக்கும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருப்பாரு. இதையெல்லாம் நம்ம ஒரு பக்கம் வச்சாலும் அவர் சொன்ன ஒரு விஷயத்த நான் இப்ப வந்து சொல்றேன், அது எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஏன் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவே கதறிச்சு, மகிழ் நம்ம படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலைன்னா என்ன, நம்ம படம் ரிலீஸ் ஆகுற அன்னைக்கு பண்டிகையா மாறும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருப்பாரு. அது சொன்ன நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு டாபிக்கா எல்லா சோசியல் மீடியால வந்து போயிட்டு தான் வந்திருக்கு. பட் அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் அண்ட் டுமாரோ ஒரு மிகப்பெரிய ஒரு நாள், ஒரு மிகப்பெரிய ஏக்கங்கள். எத்தனை பேர் கண்ணில் இருந்து தண்ணி வரும்னு தெரியல. அதாவது தண்ணி மீன்ஸ் ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவாங்கல்ல, சீரியஸா சொல்றேன், ஏன்னா நாங்க அவரை அந்த மனுஷனை நாங்க எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ஒரு நேர்லயோ இல்லை ஏதோ ஒரு மீட்டப்போ ஏதோ ஒரு ப்ரொமோஷனோ எதுவுமே கிடையாது. ஏன் ஒரு ஆடியோ லான்ச்சோ எதுவுமே இல்லை. நான் உண்டு என் வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்திருப்பாரு. அதனாலதான் எல்லாத்துக்குமே அவரை பிடிக்கும். இன்னைக்கு நல்லா ரேட் கவுண்ட் எடுத்து பாருங்க, தலைக்கு எவ்வளோ ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லணும்னு கிடையாது, அதை நான் சொல்லிதான் தெரியணும்னு கிடையாது. நான் உண்மையான வெறித்தனமான தலை ரசிகர்கள் ரசிகர்கள்ல நானும் ஒருத்தன். அண்ட் என்ன வேணாலும் சரி, தலை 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 மட்டும்தான். அண்ட் தலை தரிசனம் வாங்க தான் நாளைக்கு போறோம். அப்படிப்பட்ட ஒரு நாள் இன்னும் எப்ப கிடைக்கும், என்னைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஏப்ரல் டென்த்னு சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டில் அது குட் பேட் அக்லி அந்த டாபிக்கை வச்சாலும் அதுக்கடுத்து படம் மோஸ்ட்லி நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காரு. மேபி லாஸ்ட் மூவியா அண்ட் எண்ட் ஆஃப் the மூவியா வந்து குட் பேட் அக்லி இருக்கலாம். அண்ட் ரேஸுக்கு போயிட்டாரு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் பல போராட்டங்களை தாண்டி ஷூட் பண்ணப்பட்டு எடிட் பண்ணப்பட்டு மியூசிக்கல் எல்லாம் கம்போஸ் பண்ணப்பட்டு தான் பல போராட்டங்கள் மறுபடியும் விடாமுயற்சியா தான் வந்து நமக்கு வந்து நாளைக்கு வந்து தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கறது தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க இந்த படத்துக்காண்டி. இந்த அது மட்டும் இல்லாம அஜித் சாரே வந்து சொல்லியிருப்பாராம், உண்மையிலேயே இந்த படம் விடாமுயற்சி அப்படிங்கிறதுக்கு ஏத்த ஒரு படமா வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா அதுவும் ஏன்னா ஒரு இவ்வளோ ஒரு ஏன்னா அந்த ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போது கிளைமேட் சேஞ்சஸ் பயங்கரமா இருக்கு. கிளைமேட் சேஞ்சஸ் நினைச்சு பார்க்காத அளவுக்கு இதுவரைக்கும் அங்க இருந்த வாழ்ந்த காலகட்டங்கள்ல இத்தனை வருஷங்களா இருந்த மக்கள்களே இப்படிப்பட்ட ஒரு காத்தாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஒரு வெயிலாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஒரு குளிராக இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஸ்னோவாக இருக்கட்டும் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறதா வந்து சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி சம் டிலேஸ்னால சம் கமிட்மெண்ட்ஸ்னால சாருக்கு இருக்கக்கூடிய சம் கமிட்மெண்ட்ஸ்னால இந்த பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா விடாமுயற்சி. அதே இதை முடிச்சுட்டு போயிட்டு திருப்பி ஃபிளைட் ஏறி அங்க குட் பேட் அக்லிக்கு போய் அங்க வந்து அதே நாள்ல ஷூட் பண்ணுவாராம். இவ்வளவு ஒரு விஷயத்தையும் மகிழ் சார் வந்து சொல்லியிருப்பாரு. இதுக்கு இடையில டிராவலிங் ஆகிறாரு பாத்தீங்களா, இதுக்கு இடையில தான் அது ஒரு டூ ஹவர்ஸோ ஜஸ்ட் ஃபார் ஒரு ஒன் ஹவர்ஸோ தான் ஸ்லீப்பே பண்ணுவாராம். இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணப்பட்டதான் இந்த விடாமுயற்சி அண்ட் குட் பேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ட் முக்கியமா விடாமுயற்சி அப்படிங்கிற இந்த ஒரு திரைப்படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அண்ட் எல்லா தலை ஃபேன்ஸுக்கும் சொல்றேன் ஒரே ஒரு விஷயம், பயங்கரமா என்ஜாய் பண்ணுங்க, பயங்கரமா ஹாப்பியா இருங்க. ஏன்னா இப்படிப்பட்ட தலையை இனிமேல் நம்ம என்னைக்கு பார்க்க போறோம் அப்படிங்கிறது தெரியாது. அதனால தலை தரிசனம் வாங்குறது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை அப்படிங்கறது எல்லாத்தையும் தாண்டி நாளைக்கு ஸ்கிரீன்ல பாக்குறோம்ல, அப்பாடா அவர் அவரை பார்த்துட்டா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பல பேர், பல லட்சம் பல கோடிக்கணக்கான உள்ளங்கள் ஏங்கி ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய டுமாரோ ஆன் பிப்ரவரி சிக்ஸ்த் வந்துருச்சு நண்பா, வந்துருச்சு தலைவா, அண்ட் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. வெயிட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ண, அதாவது வைப் மோட ஸ்டாப் பண் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆனால் அதே டைம்ல இன்னைக்கு நான் சொல்றேன், ரொம்ப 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 சேஃபா இருங்க. அண்ட் இன்க்ளூடிங் இது அஜித் சாரே கண்டிப்பா நினைப்பாரு, ஆனால் அவர் வாயிலிருந்து வரல அப்படின்னாலும் நான் சொல்றேன், என்னோட சேனல் சைட்ல இருந்து என்னோட சேனல் சார்பாக அண்ட் ஒட்டுமொத்த தலை ஃபேன்ஸா இருக்கட்டும், ஒட்டுமொத்த தளபதி ஃபேன்ஸா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சரி, வரவங்களுக்கா இருக்கட்டும் சரி, படம் பார்க்குற வரக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் சரி, தயவு செஞ்சு எவ்வளோ எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியும் அவ்வளோ அவ்வளோ என்ஜாய் பண்ணுங்க. உங்களை யாரும் எதுவுமே சொல்ல போறது கிடையாது. பட் ஸ்டில் அதே டைம்ல safety is very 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 must. அவரே சொல்லியிருக்காரு, நம்ம தலையே சொல்லியிருக்காரு, அதை நான் திருப்பி ரிப்பீட் பண்றேன். ஃபர்ஸ்ட் உங்க ஃபேமிலியை பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருந்தா என்னோட படத்தை வந்து பாருங்க அப்படிங்கறது அவரே சொல்லியிருக்காரு. நான் படத்தை பார்க்க வராதீங்க அப்படிங்கிற மீனிங்ல நான் சொல்ல வரல. சேஃப்டி நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னால் லாஸ்ட் டைம் துணிவப்ப பரத்குமார் சொல்லக்கூடிய ஒரு பையன் இறந்து போயிருப்பார் அப்படிங்கிறது எல்லாத்தினாலையும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். அந்த மாதிரி எந்த ஒரு இன்சிடென்ட்டும் எந்த ஒரு ஓ இன்சிடென்ட்டும் இந்த டைம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் முன்னெச்சரிக்கையாவே நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்றேன். சேஃபா என்ஜாய் பண்ணுங்க, பயங்கரமா என்ஜாய் பண்ணுங்க. தரிசனம் நாளைக்கு கிடைக்க போகுது, அது கன்ஃபார்ம் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதே டைம்ல சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பா, முக்கியம் நண்பீஸ். அண்ட் என்னோட சேனல் சைடில் இருக்கக்கூடிய என்னோட கௌதம் ஃபேமிலிஸ், நீங்க யாரு போய் பார்த்தாலும் சரி ரொம்ப சேஃபா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அட் டைம்ல எந்த ஒரு ஃபைட்டோ எந்த ஒரு சண்டைகள் எதுவும் வராம மாதிரி பார்த்துக்கோங்க. சேஃபா இருங்க, சேஃபா இருங்க. அண்ட் நாளைக்கு பார்த்துட்டு உங்களை நான் வந்து பார்க்குறேன். அண்ட் விளாக் போடணும்னு எனக்கும் ஆசை தான், பட் ஸ்டில் முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் இன்னைக்கு விளாக் போடுறேன். சீரியஸா ஐ மீன் விளாக் மீன்ஸ் ஒரு லைவும் கூட நான் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்திருக்கு. ஆனா உள்ள எப்படி சுச்சுவேஷன் மாறும் அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் எல்லாரும் போய் மஸ்டா வாட்ச் this movie in Vidaamuyarchi. போய் மறக்காம தேட்டர்ஸ்ல போய் வாட்ச் பண்ணி பாருங்க எல்லாரும். ஏன்னா ப்ரொமோஷன் பண்றேன்னு கேட்டீங்கன்னா கிடையாது, ப்ரொமோஷன் கிடையாது. அவரோட பல வருஷங்களா பல உழைப்புகள் சேர்ந்து இந்த ஒரு படம் அப்படிங்கிறத காண்டி நான் வந்து சொல்றேன். And including Thala fans, one of the big day, மறக்க முடியாத ஒரு நாளாக நாளைக்கு மாறும். அது இன்னைக்கு இருந்தே வைப் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படிங்கறத சொல்லி இந்த வீடியோல வந்து முடிக்கிறேன். சேஃபா இருங்க நண்பா, சேஃபா இருங்க நண்பீஸ், எல்லாத்துக்கும் சரி மஸ்டா சேஃபா இருங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்து போனாக்க நம்ம சேனல் சைக்கிள் மறக்காம வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணி சோஷியல் மீடியாவில் கௌதம் சர்ச் பண்ணீங்களா நம்மளோட ப்ரொஃபைல்ஸ் வந்துடும். பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக I will ரெஸ்பெக்ட்லி ரெஸ்பான்ஸ் வந்துருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் எல்லா லிங்க்ஸுமே கொடுக்குறோம், போய் மறக்காம செக் பண்ணி பார்த்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த மீட் பண்ணலாம். பாய்.